அனைவருக்கும் வணக்கம். ஜாதிய ரீதியான மத ரீதியான வன்மத்தை விதைப்பதில் மீடியாக்கள் தொடர்ந்து பல காரியங்கள் செய்து வருகின்றது. அது இன்றளவும் தொடர்ந்து வருகின்றது. அதில் மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலை என்னவென்றால், சிறு குழந்தைகள் பார்க்கின்ற cartoon சேனலிலும் இப்படிப்பட்ட ஒரு நிலைமை நிலைமை காணப்படுவதை காண முடிகின்றது. ஆம், அது என்னவென்றால் Motu Patlu Motu Patlu என்ற ஒரு இந்த நிகழ்ச்சியிலே நாம் கண் நாம் பார்த்தோம் என்றால் அதில் காணப்படுகின்ற கதாபாத்திரங்கள் அத்தனையும் ஒரு ஜாதிய வன்மத்தோடு உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அந்த Motu Patlu நிகழ்ச்சியினுடைய ஹீரோ யார் என்று கேட்டால் மோட்டு. அதற்கு கூட வருகின்ற அந்த நண்பர் யார் என்று கேட்டால் பட்லு. இந்த பட்லு பார்க்கின்ற பொழுது பின்னால் ஒரு குடுமி இருக்கிறதை நாம் கண்கூடாக பார்க்கலாம். அந்த நிகழ்ச்சியினுடைய அந்த தொடரினுடைய வில்லன் யாருன்னு கேட்டால் ஜான், ஜான் என்கிற டான். இப்போ இந்த மூன்று கதாபாத்திரங்களை நாம் ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது மோட்டு என்பவர் பலசாலியாக இருக்கின்றார். அவர் மற்ற சமூகத்தை சேர்ந்தவராக இருக்கின்றார். ஆனால் அவருக்கு அறிவு என்பது கிடையாது. அவர் கூட இருக்கின்ற பட்லு என்பவர் பார்க்கின்ற பொழுது பிராமண சமூகத்தை சேர்ந்தவரை போல இருக்கின்றார். அவருடைய அங்க அடையாளங்கள் எல்லாம் அப்படித்தான் இருக்கின்றன. குடுமி, கண்ணாடி, ஒல்லியான தேகம், சிறந்த தேகம் எல்லாம் பார்க்கின்ற பொழுது ஜிப்பா முதற்கொண்டு அந்த பிராமண சமூகத்தின் அடையாளங்களை உள்ளடக்கியதாக இருக்கின்றன. மேலும் அந்த வில்லன் யார் என்று கேட்கின்ற பொழுது ஒரு கிறிஸ்தவ பேரை உடைய ஜான் என்ற கிறிஸ்தவ பேரை உடைய ஒரு நபராக இருக்கின்றார். பாருங்கள் பாருங்கள் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர்களை வில்லனாகவும் மற்ற சமூகத்தை சேர்ந்தவர்களை அறிவில்லாத ஒரு ஹீரோவாகவும் காண்பிக்கின்றார்கள். அவர்களுக்கு அறிவுரை கூறுகின்ற அறிவாளியாக, புத்திசாலியாக, ஞானியாக யார் காண்பிக்க காண்பிக்கப்படுகிறார்கள் என்றால் இந்த பிராமண பிராமண சமூகத்தை சேர்ந்த பட்டிலும். சரி, அவர்கள் கொடுக்கின்ற அறிவுரை தான் எப்படிப்பட்ட அறிவுரை என்று பார்த்தோம் என்றால், மோட்டு மோட்டு நீ உனக்கு பலம் இல்லாம போச்சு, நீ சமோசா சாப்பிடல, இந்த சமோசா சாப்பிட அப்பதான் உனக்கு பலம் வரும். அதுதான் அந்த பட்லு கொடுக்கின்ற ஒரு அறிவுரை. இப்படித்தான் தொடர்ந்து காலகாலமாக நமது சமூகத்திலே ஒரு வன்மமானது விதைக்கப்பட்டு வருகின்றது. இப்படிப்பட்டவர்களுடைய செயல்களால் தான் நமது தேசமானது தொடர்ந்து இன்னும் முன்னேற முடியாமல் பல அரசியல்களுக்குள்ளாக பலவிதமான சிக்கல்களுக்குள்ளாக இருக்கின்றது. ஆம், எல்லா துறைகளிலும் இந்த பிராமண சமூகத்தை சேர்ந்தவர்களே கொலோச்சிருக்கிறார்கள். காரணம், அவர்களை தங்கள் அறிவாளிகளாக காட்டிக்கொள்வதும் நாம் அவர்களை அறிவாளிகள் என்று நம்புவதும் தான். அது இன்றளவும் தொடர்ந்து வருகின்றது. பாருங்கள், சிறு பிள்ளைகள் மனதில் கூட இப்படிப்பட்ட வன்மத்தை விதைக்கும்படியாக அவர்கள் இப்படிப்பட்ட கதாபாத்திரங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆகையால் நாம் இது போன்ற நிகழ்ச்சிகளை நாம் பார்ப்பதை நம் குழந்தைகள் பார்ப்பதை தடை செய்ய வேண்டும். அதே போல அரசாங்கமும் முழுவதுமாக தடை செய்ய வேண்டும். அரசாங்கம் தடை செய்யும் வரை இந்த காணொலியை நீங்கள் எல்லோருக்கும் பகிரும்படியாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.